அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, upselling and misselling பற்றி பேச போகிறேன். அதை விட முன்னாடி முதல் முறையாக நம்ம யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்கள் வழியாக கூட இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போல் இந்த வீடியோஸ் வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் குடும்பத்தாருக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ண சொல்லுங்கள். அதே போலவே நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை வந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிஸ் செல்லிங் அப்படின்னா என்ன? நம்ம வந்து குழந்தை பருவத்தில் இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைக்கெல்லாம் போவோம், ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கு போவோம். அப்போ வந்து நம்மளே பார்த்துருப்போம், ஒரு பொருள் வாங்கினா ஏதோ ஒரு பொருள் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நம்மளே என்ன பண்ணுவோம், அதை பார்த்த உடனே அட்ராக்ஷன் ஆகிட்டு அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல நம்மளுக்கு அது அறியாண்மை, நம்ம போய் அதை வாங்கிடுறோம். ஸோ அதில் வந்து ஏதோ ஒரு பொம்மை ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்றதுனாலேயே அந்த பொருள் வாங்குறது. ஸோ இந்த மாதிரி நிறைய நிதர்சனங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கூட அந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். இது ஒரு விதமான அப்செல்லிங்காக இருக்கும். ஒரு ப்ராடக்டை உருவாக்கியிருப்பாங்க, அந்த உற்பத்தி செஞ்சுருப்பாங்க. உற்பத்தி பண்ணியிருக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட் என்ன இருக்கோ அதை வந்து மார்க்கெட்லேயே டிமாண்ட் குறைவாக இருக்குது, சப்ளை நிறைய இருக்குன்றப்போ அந்த ப்ராடக்டை கொண்டு வந்து ஃப்ரீ அப்படின்ற ஒரு பேரில் வந்து போதுமான அளவுக்கு பணத்தை வந்து அவங்க அதில் செலவழித்ததுனால ஏதோ போகிற காசில் சில காசு லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் காசு வர மிச்சம் ஆகட்டும் அப்படின்ற போக்கில் வந்து என்ன பண்ணிடுவாங்க, அந்த பழைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்க லிங்க் பண்ணிவிட்டு விற்றுருவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது வந்து ஒரு விதமான மிஸ்செல்லிங்காக இருக்கும். அதே போலவே நான் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸுக்கும் குறைய சொல்லலை, சில ப்ராடக்ட்ஸுக்கு தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷாப்பிங் மால் போயிருப்பீங்க, சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருப்பீங்க, அங்கே போய் ஒரு பொருளை வாங்க போவீங்க. ஸோ அங்கே ஒரு பொருள் வாங்கும்போது அந்த sales கேர்ளோ சேல்ஸ்மேன் என்ன சொல்லுவாங்க, இந்த பொருள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ சதவீத டிஸ்கவுண்ட் இருக்குது, தள்ளுபடி இருக்குது, இந்த ஃபார்மில் நீங்கள் வந்து கையெழுத்து போடுங்க, உங்களுக்கு வந்து இவ்வளோ பேக்கேஜ் மாதிரி நம்ம கொடுக்குறோம், இதில் நிறைய சலுகைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்வாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கே தெரியாமல் சரி சலுகைகள் ஏதோ கொடுக்குறாங்களே வாங்கலாம்னு வாங்கிடுவோம். ஆனால் நம்மளுக்கு அது தேவையா இல்லையா, நம்ம வாழ்க்கைக்கு அதோடைய தாக்கம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்ம கேட்கவே மாட்டோம். பொருளாதார ரீதியாக நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்றத உடனே என்ன பண்ணிடுவோம், செலவு பண்ணுறதுக்கு சரி ஓகே அதை வாங்கிடலாம்னு வாங்கிடுவோம். ஸோ நம்மளுக்கே தெரியாமல் ஒரு ப்ராடக்ட் அவங்க விற்றுருப்பாங்க, அதுக்கு அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 5-6 ப்ராடக்ட் வந்து marketing பண்ணிட்டு அதை கூட நம்ம தலையில் கட்டி விட்டு அந்த ப்ராடக்டையே தள்ளி விட்டுருவாங்க, நல்ல sales ஆகிருக்கும். ஸோ நம்ம வெளியே வரும்போது நம்மளுக்கே அது தெரியாமல் என்ன நடந்துச்சு அப்படின்றதே தெரியாமல் வெளியே வந்து நம்ம முழிச்சிட்டு இருப்போம். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஸ் செல்லிங் அப்படின்றது நடக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு psychology ன்னே சொல்லலாம். சேல்ஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு டார்கெட்டாகவும் இருக்குது, மிஸ் செல்லிங் எப்படி பண்ணணும் அப்படின்றது. அதே போல் அப்செல்லிங் நான் சொன்னேன் இல்லையா, அப்செல்லிங்கில் வந்து பார்த்திங்கனாலும் அதே போல் தான். அப்செல்லிங்லேயும் ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு அடிஷ்னல் ப்ராடக்ட் வந்து கூடுதலாக கொடுக்குற ஒரு விஷயம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மருந்து கடைக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு மாத்திரை வாங்குறீங்க. அந்த மாத்திரை வாங்கினதுக்கு வந்து ஒரு 10 ரூபா இருக்கும். ஆனால் உங்களுக்கு சலுகைகள் கொடுக்குறோம் அப்படின்ற பேரில், தள்ளுபடி கொடுக்குறோன்ற பேரில் அங்கே வந்து நம்ம அந்த மாத்திரை கடையில் வந்து இந்த ப்ராடக்டை வாங்கிக்கோங்க, அந்த ப்ராடக்டை வாங்கிக்கோங்க, நம்ம கம்பெனியை வந்து உருவாக்கியிருக்கிற அந்த ப்ராடக்ட் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட்டையும் அவங்க sales பண்ண பார்ப்பாங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு அடிஷ்னலான இன்கம் வருது, கமிஷன் கிடைக்கிது அப்படின்ற ஒரு விஷயத்தினாலே அந்த ப்ராடக்ட் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு ப்ராடக்ட் வந்து ஃப்ளோர் கிளீனராக இருக்குது அப்படின்னா அந்த floor cleaner ABC floor cleaner மாதிரியே இருக்குங்க, இது XYZ floor cleaner, நம்ம கம்பெனி இதை வாங்கிக்கோங்க அப்படின்வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்ட் இருக்குது அப்படின்னா அதை விட இன்னும் பெட்டரான டிஸ்இன்ஃபெக்டன்ட் நம்ம கம்பெனியே தயாரிச்சிருக்கு அப்படின்வாங்க. ஸோ ஃபார்முலாலாம் ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக இது கூடுதலாக நம்மளுக்கு குறைஞ்ச விலைக்கு கிடைக்குதுன்னு சொல்லி நம்ம அதை வாங்குறோம். பட் ஆனால் அந்த கம்பெனிக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. ஏன்னா அங்கே ஒரு 50 ரூபா அவன் சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக எனக்கு அந்த 50 ரூபாயிலே ஒரு 40 ரூபா இங்கே நான் என்னோடய ப்ராடக்ட் விற்கிறது மூலமாக லாபம் வந்திருக்கு, எனக்கு வந்து 10 ரூபா காம்படிஷன் ப்ரைஸில் போனாலும் பரவாயில்ல, எனக்கு அது லாபம் தான் அப்படின்ற நோக்கத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி மிஸ் செல்லிங் அப் செல்லிங் பண்ணிகிட்டே போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லையும் வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. நான் வந்து எல்லாரையும் நான் குறை சொல்லலை, எல்லா வங்கிகளையும் எல்லா insurance ஏஜென்ட்ஸையும் நான் குறை சொல்லலை, சில பேரை மட்டும் தான் நான் இங்கே பேசுகிறேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய சுய லாபத்துக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேவலமான ஒரு பொருளை வந்து அவங்க வந்து ஃபினான்ஷியல் ப்ராடக்டை வந்து கஸ்டமர் தலையில் கட்டி விட்டுருவாங்க. எதுக்கு இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் நாலேஜ் இல்லாமல் இருக்கிறது. ஒரு நபர் போகிறாங்க, வங்கியில் போய் விசாரிக்கிறாங்க அப்படின்றப்போ அவங்களுடைய ஃபினான்ஷியல் ப்ரொஃபைலிங் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய வரவு செலவு எவ்வளோ, அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, அவங்களுடைய சம்பளம் எவ்வளோ, அவங்களுக்கு எவ்வளோ தேவைகள் இருக்குது ஃப்யூச்சரில், அவங்களுடைய ஹெல்த் பர்ஸ்பெக்டிவ் ஆகட்டும், ஃபேமிலியோடைய பர்ஸ்பெக்டிவ் ஆகட்டும், இன்கம் பர்ஸ்பெக்டிவ் ஆகட்டும், எல்லாத்தையும் வந்து வந்து அவங்க ஒரு ப்ரொஃபைல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து போய் அந்த bank லேயோ அல்லது வந்து அந்த investment கம்பெனிலேயோ போய் முதலீடு செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவு இருக்குன்றது. ஸோ இந்த ஒரு தெளிவு இல்லாமல் நிறைய பேர் என்ன ஆயிரும், திடீர்னு போவாங்க. சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, அந்த தெளிவு இல்லாமலே போய் அவங்களுக்கே அறியாமல் அந்த அறியாமையாலே வந்து பார்த்திங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறாங்க. அதாவது வங்கிகள், சில வங்கிகள், சில insurance ஏஜென்ட்ஸ் வந்து அவங்களை வந்து ஏமாற்றிட்டு பொருட்களை வந்து வித்துடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இது ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கணும் அப்படின்னா லைஃப் insurance வாங்கணும்னு போயிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஹெல்த் insurance ப்ராடக்ட் கொடுக்குறது. ELSSல முதலீடு செய்யணும்னு போகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூலிப் பிளானில் வந்து போட்டு விட்றது. டர்ம் insurance இல் போடணுன்றவங்க, insurance இல் முதலீடு பண்ணணுன்றவங்களுக்கு வந்து அப்படியே வந்து யூலிப்பில் மாற்றி விட்றது, அல்லது அவங்க என்டோமெண்ட் பிளானை வந்து கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா மூளை செலவுகள்னு வந்து நடக்குது அங்கே. ஏன்னா மக்களுக்கு வந்து பொதுவாக வந்து அவங்களுக்கு என்ன தேவைன்றது தெரியாமல் அங்கே போய் அறியாமையால் போய் அந்த ப்ராடக்ட் வாங்கிடுறாங்க. அந்த ப்ராடக்ட் வந்து மேக்ஸிமம் வந்து சில ஏஜென்ட்ஸ்களுக்கு எவ்வளோ கமிஷன் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரியான ப்ராடக்ட்டை தான் அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஒரு செல்ஃபிஷ்னஸும் இதில் முக்கியமான ஒரு பங்கு வகிக்குதுன்றதில் மாற்றுக்கிறது கிடையாது. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக நீங்கள் ஒரு insurance ப்ராடக்ட் வந்து ஒரு ஏஜென்ட் வழியாக வாங்குறீங்கன்னா கிட்டத்தட்ட 30-40% தொகை உங்களுடைய ப்ரீமியம் தொகை, நீங்கள் ஒரு 50,000க்கு ப்ரீமியம் போடுறீங்க வருஷா வருஷன்றதுல அதில் ஒரு 30% தொகை அல்லது 40% தொகை என்ன இருக்கோ முதல் வாட்டி கட்டக்கூடிய அந்த தொகையில் வந்து அந்த அளவு வந்து அந்த சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கமிஷனாகவே போயிடுது. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து வரக்கூடிய வருடங்களில் நீங்கள் கட்டக்கூடிய பணத்தில் சுமார் 7% வந்து பார்த்திங்கன்னா கமிஷனாகவே insurance ஏஜென்ட்ஸ்களுக்கெல்லாம் போகுதுன்ற ஒரு விஷயம். நிறைய இன்சென்டிவ்ஸ், போனஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ப்ராடக்ட்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுனாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில சலுகைகள் வந்து insurance கம்பெனிகள் வந்து கொடுக்கும் அப்படின்ற விஷயம். அது அப்படியெல்லாம் இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கா அல்லது அந்த குறிப்பிட்ட சில insurance ஏஜென்ட்ஸ்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கா அப்படின்றத பார்த்து நீங்கள் டிசிஷன் எடுக்கணும், முடிவு எடுக்கணும், அந்த ஃபினான்ஷியல் ப்ராடக்ட் வாங்கலாமா வேணாமா அப்படின்றது. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா உங்களுடைய ஃபைனான்ஷியல் ப்ரொஃபைலிங். இந்த ஃபைனான்ஷியல் ப்ரொஃபைலிங் அப்படின்னு என்னென்னா உங்களுடைய வரவு செலவு எவ்வளோ, உங்களுடைய தேவைகள் என்ன, உங்களுடைய ஃப்யூச்சரில் நீங்கள் வச்சிருக்கிற குறிகள் என்ன, உங்களுடைய ஃபினான்ஷியல் கோல்ஸ் என்ன, அதாவது வீடு கட்ட போகிறீங்களா, கார் வாங்க போகிறீங்களா, பசங்களுடைய படிப்பாகட்டும், பசங்களுடைய கல்யாணம் ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி என்னென்ன உங்களுடைய அந்த கோல்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து பட்டியல் பண்ணி அதுக்கு தேவையான அமௌண்ட் எவ்வளோ அப்படின்றத வந்து கணக்கு எடுக்கிறதுக்காக நீங்கள் வந்து ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் ப்ரொஃபைலை வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி தருவாங்க. அதுக்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சில ஃபினான்ஷியல் முடிவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த ஃபினான்ஷியல் முடிவுகள் வந்து வெவ்வேறு investment வழியாக கூட நீங்கள் செய்யலாம். insurance வழியாக, பாலிசி கட்டுறது வழியாக, டைரெக்டாகவே insurance நீங்கள் வாங்கிக்கலாம் பிளாட்ஃபார்ம் வழியாக போய், எந்த விதமான ஏஜென்ட்ஸ்கள் இல்லாமல். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரடியாகவே வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில், டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்டில் கூட நீங்கள் முதலீடு செய்யலாம். bank இல் போனீங்கன்னா ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு போடுறப்போ உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, கமிஷன் எல்லாம் அதிகமாக இருக்கும், சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து எக்ஸிட் ஆகுறப்போ எக்ஸிட் லோடுன்னு சொல்லி போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அந்த காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம். அதே போலவே ரிட்டர்ன்ஸில் வந்து உங்களுக்கு பாதிப்பு உண்டாகும். டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்டை விட ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்டோடைய ரிட்டர்ன்ஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ ஏன்னா அதில் வந்து பாதிக்கு பாதி உங்களுடைய லாபத்தில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு, ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து என்ன ஆகுதுன்னா வங்கிகளுக்கும் அந்த பார்ட்னராக இருக்கக்கூடிய அந்த கம்பெனிக்கும் வந்து போகுது. அப்படின்றப்போ அந்த லாபத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு அது பயன்படலைன்னா பயன்படுத்தக்கூடிய ஒரு இதாக இருக்கணும் அப்படின்னா ரெகுலர் டு டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இதில் சில அவங்க ஃபீஸ், பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் இல்லை கமிஷன்ன்ற மாதிரி ஏதோ ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க ஒரு ஃபீஸு. ஆனால் நீண்ட காலத்தில் நீங்கள் அந்த மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்போ உங்களோட ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும் ரெகுலர் ஃபண்டை விட. ஏன்னா நீங்கள் எக்ஸிட் பண்ணுறப்போ கூட யாருக்கும் வந்து நீங்கள் கமிஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்றதுனால டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு சூட்டபிளான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி UPSELLING, மிஸ்செல்லிங் அப்படின்றது ஃபினான்ஷியல் மார்க்கெட்லேயும் ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்களையும் நடக்குது, investment ப்ராடக்ட்ஸ்லேயும் நடக்குது, insurance ப்ராடக்ட்ஸ்லேயும் நடக்குதுன்றதை நீங்கள் மனதில் கருது கொண்டு அதுக்கேற்ற மாதிரியான முடிவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அதன் வழியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான சில உங்களுக்கு தேவையான சலுகைகள் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் வந்து முடிவு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் இன்னொரு சுவாரஸ்யகரமான விஷயத்தோடு சந்திக்கும் வரை உங்களுடைய விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.